الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு வருடமும் ஆரம்பிக்கக்கூடிய நேரத்திலே அந்த வருடத்திலே சிறப்பான சில மாதங்களை, காலங்களை, நேரங்களை, நாட்களை, இடங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிலதை விட சிலதை சிறப்புக்குரியதாக கண்ணியப்படுத்தி இருக்கின்றான். அன்பார்ந்த அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த வானம் பூமி எப்போது படைக்கப்பட்டதோ அன்று தொடக்கம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்தினுடைய மாதங்கள், நாட்கள் இவைகளை அல்லாஹ் உலகம் படைக்கப்பட்ட பொழுதே அல்லாஹ் முடிவு செய்து வைத்திருக்கின்றான். அதனை அல்லாஹ் குர்ஆனிலேயும் தெளிவாக பேசுகின்றான். இன்ன இத்தத ஷுஹூரி இன்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹ்ரா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பனிரண்டு மாதங்களை முடிவு செய்து வகைப்படுத்தி ஃபீ கிதாபில்லாஹி யௌம ஹலகஸ் ஸமாவாதி வல் அர்த், வானம் பூமி படைக்கப்பட்ட அந்த நாளில் இருந்து இவைகளை அல்லாஹ் படைத்து ஏற்பாடு செய்து வைத்திருக்கின்றான். தொடர்ந்து அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடக்கூடிய நேரத்திலே மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், அதிலே நான்கு மாதங்களை அல்லாஹ் சங்கைப்படுத்தி இருக்கின்றான், கண்ணியப்படுத்தி இருக்கின்றான். பனிரெண்டு மாதங்களில் இந்த நான்கு மாதங்களுக்கும் தனிப்பட்ட சிறப்புகள் இருக்கின்றது. இந்த நாலு மாதங்களையும் எந்த மனிதன் அடைவானோ அவனுடைய வாழ்க்கையில் இந்த நாலு மாதங்களையும் நல்ல முறையில் இந்த மாதங்களை நேரங்களை சரியாக பயன்படுத்தி அல்லாஹுடைய பொருத்தத்தை, நெருக்கத்தை, அல்லாஹுடைய அன்பை அடைந்தவனாக இந்த உலகத்தை விட்டு அவன் விடை கொடுக்க வேண்டும் என்பதற்காக சில காலங்களை விட சில காலங்களை சிறப்புப்படுத்தி இருக்கின்றான். அன்பார்ந்த அல்லாஹுடைய நல்லடியார்களே, முழு காலங்களையும் நேரங்களையும் இடங்களையும் நாம் எடுத்து பார்த்தால் சிலதை விட சிலதை அல்லாஹ் சிறப்புப்படுத்தி இருக்கிறான். எதற்காக? அதனுடைய கடைசி முடிவு மனிதன் அல்லாஹ்விடத்திலே நல்லதை செய்து அல்லாஹுடைய பொருத்தத்தோடு உலகத்தை விட்டு பிரிய வேண்டும். அவனுடைய பாவத்துக்கு அவன் தௌபா செய்து விமோசனம் பெற வேண்டும் என்பதுதான் அதனுடைய இறுதி தீர்ச்சையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த காலங்களை அல்லாஹ் ஏற்பாடு செய்ததனுடைய வெளிரங்கமான உள்ரங்கமான அனைத்து முடிவும் அதனுடைய கடைசி அவன் அல்லாஹுவை திருப்திப்படுத்திய நிலைமையில் உலகத்தை விட்டு பிரிய வேண்டும். அன்புக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, இதற்காக வேண்டித்தான் ரமதான், இதற்காக வேண்டித்தான் ஹஜ்ஜுடைய காலம், இதற்காக வேண்டித்தான் ஜகாத்துடைய அமல், இதற்காக வேண்டித்தான் ஐங்கால தொழுகைகள். இதனுடைய கடைசி முடிவு என்ன? அல்லாஹுடைய பொருத்தத்தோடு அவன் மரணிக்க வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த காலங்களை தந்து இவைகளை சிறப்புப்படுத்தி கண்ணியப்படுத்தி இவைகளை யாரெல்லாம் மகத்துவங்கள் இதனுடைய பெருமதிகளை விளங்கி அமல் செய்வார்களோ நிச்சயமாக அல்லாஹ் இதற்குண்டான கூலியை பன்மடங்காக இரட்டிப்பாக கொடுப்பான், சந்தேகம் கிடையாது. இந்த காலங்களை பிரயோசனமாக கழிப்பதும் இந்த காலங்களை பெருமதியான காலம் என்று உணர்வதும் இது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே உள்ள மிக பிரதானமான ஒரு கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியார்களே, இந்த காலங்களை மதிப்பதும் ஒரு மனிதனுடைய தக்வாவுடைய அடையாளத்துக்குரிய ஒரு மிகப்பெரிய ஒரு காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடக்கூடிய நேரத்திலே இன்ன ஸஃபா வல் மர்வத மின் ஷஆஇரில்லாஹ், ஹஜ்ஜுடைய காலத்திலே அந்த ஹஜ்ஜிக்கு சென்ற ஹாஜிகள் அந்த சஃபா மர்வாவிலே அந்த மலைகளுக்கு இரண்டு குட்டையான மலைகளுக்கு மத்தியிலே தொங்கோட்டம் ஓடுவார்கள். இதனை ஓடுவதை அல்லாஹ் கடமையாக்கி வைத்திருக்கின்றான். இதனை செய்வது மின் ஷஆஇரில்லாஹ், இஸ்லாத்தினுடைய அடையாள சின்னங்களில் என்றும் உள்ளது. அல்லாஹ் இன்னும் ஒரு இடத்திலே குறிப்பிடுகிறான், வல் புதுன ஜஅல்நாஹா லகும் மின் ஷஆஇரில்லாஹ். சென்ற மாதம் துல்ஹிஜ்ஜாவுடைய மாதம் உதுஹியாவுடைய அமலை நிறைவேற்றினோம். இந்த அமலை நிறைவேற்றுவது உதுஹியாவுடைய அந்த பிராணி, அந்த ஒட்டகத்தை அறுத்து குர்பான் செய்வது இது இஸ்லாத்தினுடைய மிக பெரும் ஒரு அடையாள சின்னம். அல்லாஹ் தொடர்ந்து பேசுகிறான், ذَلِكَ وَمَنْ يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِنْ تَقْوَى الْقُلُوبِ. இந்த காலங்களை, இந்த இடங்களை யாரெல்லாம் இஸ்லாத்தினுடைய அடையாள சின்னங்கள் இருக்கின்றதோ இவைகளை எல்லாம் யார் கண்ணியப்படுத்துவார்களோ, சங்கைப்படுத்துவார்களோ, சிறப்பிப்பார்களோ, ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப், இவர்களுடைய உள்ளத்திலே தக்வா இருக்கிறது என்பதற்குரிய அடையாளம். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சங்கையான முஹர்ரமுடைய மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கின்றான். இந்த மாதம் ஏனைய மாதங்களை விட சிறப்புக்குரிய ஒரு மாதம். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹிஜ்ரத்துடைய பயணம் மக்காவிலே இருந்து மதீனாவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்தார்கள். அந்த காலத்தை மையப்படுத்தி உருவாக்கிய வரலாறு தான் இந்த ஹிஜ்ரி கலண்டருடைய வரலாறு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியார்களே, இதனுடைய பின்னணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலேயும் ஹிஜ்ரி கலண்டர் என்பது முடிவு செய்யப்படல. பின்னால சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய காலத்திலேயும் இந்த ஹிஜ்ரி ஆண்டு கலண்டர் முடிவு செய்யப்படவில்லை. அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, புழக்கத்திலே முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆஹிர், ஜுமாதுல் ஊலா, ஜுமாதுல் சானியா என்றெல்லாம் புழக்கத்திலே இருந்தது. ஆனால் இதனை சரியாக வகைப்படுத்தின காலம் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திலே. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியார்களே, அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒரு டீட், ஒரு காணி அல்லது வீடுடைய ஒரு உறுதி, இதனை எழுதுவதற்காக வேண்டி ஒரு டேட்டை முடிவு செய்ய வேண்டிய ஒரு தேவைப்பாடு அந்த காலத்திலே இருந்தது. இன்னும் ஒரு அபிப்பிராய இன்னும் ஒரு ரிவாயத்தின் பிரகாரம் ஒரு கடிதம் எழுதுவதற்காக பின்னால் வரக்கூடியவர்கள் இது எப்போது எழுதப்பட்டது, இதனுடைய பின்னணி என்ன என்பதை மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு டேட்டை, ஒரு காலத்தை நாம் முடிவு செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலே சையீதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திலே தான் இந்த ஹிஜ்ரி கலண்டர் தயார் செய்யப்படுகிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியார்களே, பலரும் பலவிதமான மஷூராக்களை முன்வைக்கின்றார்கள். பலரும் பலவிதமான மஷூராக்கள், ஆலோசனைகள் முன்வைக்கின்றார்கள். சிலர்கள் சொன்னார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த தினத்தை வைத்து இதனை நாம் முடிவு செய்யோம். இன்னும் சிலர்கள் சொன்னார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறப்பை வைத்து இதனை முடிவு செய்வோம். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியார்களே, சையீதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மஷூரா சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹிஜ்ரத்துடைய பயணத்தை வைத்து நாம் இதனை தொடங்குவோம், அதனை வைத்து நாம் முடிவு செய்வோம் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மஷூரா முன்வைக்கப்படுகிறது. சையீதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மஷூராவை கபூல் செய்தார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியார்களே, அதற்கு பின்னால்தான் இந்த ஹிஜ்ரி கலண்டருடைய உருவாக்கம், இஸ்லாமிய கலண்டருடைய உருவாக்கம் வகைப்படுத்தப்படுகின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியார்களே, அதற்கு பின்னால்தான் இந்த காலம் நாம் இன்று அடியெடுத்து வைத்திருக்கக்கூடிய முஹர்ரம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழாவது வருடத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியார்களே, இந்த முஹர்ரமுடைய மாதம் சாதாரணமான மாதம் அல்ல. ஏனைய மாதங்களை விட பல சிறப்புகள் பொருந்திய மாதம். சையதுனா நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய கப்பலை பாதுகாத்த மாதம் இந்த முஹர்ரமுடைய மாதம். அதிலேயும் குறிப்பாக ஆஷுராவுடைய தினம். இன்ஷா அல்லாஹ் நாளை தாசுஆவுடைய நாள், அதனைத் தொடர்ந்து நாளை மறுதினம் ஆஷுராவுடைய தினமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியார்களே, அது மாத்திரமல்லாமல் ஹதரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை கொடிய ஃபிரௌனுடைய அந்த படை பட்டாளத்துக்கு மத்தியிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களையும் அவர்களுடைய கூட்டத்தையும் பாதுகாத்த நாள் அந்த ஆஷுராவுடைய நாள். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியார்களே, இதனை வைத்துத்தான் என்ன செய்தார்கள்? யகூதிகள் கூட இந்த நாளிலே நோன்பு பிடித்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பார்த்து கேட்டார்கள், எதற்காக வேண்டி நீங்கள் நோன்பு நோட்டிருக்கின்றீர்கள்? சொன்னார்கள், ஃபிரௌன் அந்த கொடுங்கோல் ஆட்சியாளன் அவனிடத்திலே இருந்து நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களையும் அவர்களுடைய கூட்டத்தையும் பாதுகாத்த நாள் அந்த நாள். எனவே அதனை கண்ணியப்படுத்தி நாங்கள் நோன்பு நோட்டிருக்கிறோம் என்பதாக அந்த யகூதிகள் சென்ன நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களை விட உங்களை விட நாங்கள் தான் அதற்கு மிகவும் தகுதியானவர்கள் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். இந்த முஹர்ரமுடைய மாதம் பத்தாவது நாள் ஆஷுராவுடைய தினத்திலே நோன்பு நோற்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னத்தாக ஆக்கினார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, அதற்கு பின்னால் தொடர்ந்தும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாம் இவர்களோடு நேர்பட்டு விடக்கூடாது, இந்த யகூதிகளோடு நாம் நேர்பட்டு விடக்கூடாது என்பதற்காக இவர்கள் பிறை பத்திலே நோன்பு பிடித்தார்கள் என்றால் நாங்கள் முஹர்ரமுடைய மாதம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அடுத்த வருடம் நான் உயிரோடு இருந்தால் லஅசூமன்ன தாசிஅ, முஹர்ரம் மாதத்தினுடைய ஒன்பதாவது நாளும் நான் நோன்பு நோற்போம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அந்த நேரத்திலே ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் அல்லது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களை அனுப்பி மதீனாவுக்கு இந்த செய்தியை மக்களுக்கு எத்தி வையுங்கள் என்ற விடயத்தை சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி வைத்தார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியார்களே, அது மாத்திரமல்லாமல் இந்த நாள் மிக பெரும் ஒரு சிறப்புக்குரிய ஒரு நாளாக இருக்கின்றது. நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே ஏழு துஆக்கள் கேட்டார்கள். ஏழு துஆக்களையும் அல்லாஹ் கபூல் செய்த நாள் தான் இந்த ஆஷுராவுடைய தினம். என்ன துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள்? ரப்பி ஷ்ரஹ் லி ஸத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியார்களே, நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே சிறப்பான இந்த துஆக்களை கேட்டார்கள். நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு வாயிலே லேசான ஒரு முடிச்சு, ஒரு கொன்னல் போன்ற ஒரு நிலைமை இருந்தது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபிர்அவுனிடத்திலே சென்று நீங்கள் பிரச்சாரம் செய்ய வேண்டும், உபதேசம் செய்ய வேண்டும், அவருக்கு தாவத் கொடுக்க வேண்டும் என்று நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை அனுப்பிய நேரத்திலே அவர்கள் அந்த நேரத்திலே அல்லாஹ்விடத்திலே முன்வைத்தார்கள், என்னுடைய வாய் சற்று அதாவது கொன்னலாக இருக்கின்றது என்ற ஒரு விடயத்தை சொல்லி என்னுடைய சகோதரர் ஹாரூன் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை நான் கூட்டிக் கொண்டு போகின்றேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹாரூன் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களையும் நபித்துவத்தை கொடுத்து அல்லாஹ் இரண்டு பேரையும் ஃபிர்அவுனிடத்திலே அனுப்பி வைத்தான். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியார்களே, அவர்கள் கேட்ட துஆக்கள் இந்த ஏழு துஆக்களையும் அல்லாஹ் கபூல் செய்தான். அப்படியாப்பட்ட சிறந்த ஒரு நாள், சிறந்த ஒரு மாதம் தான் நாம் இருக்கக்கூடிய இந்த மாதம். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியார்களே, அதே போன்று நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் பல ரிவாயத்துக்கள் வருகின்றது. அதிலே நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சோதனைகள் நாமெல்லாம் அறிந்த விடயம். பல சோதனைகளிலே சையதுனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் உருட்டி எடுக்கப்பட்டவர்கள். அது நம்ரூதுடைய மன்னன் அந்த நெருப்பு கங்கைக்குள்ளால் போட்டதாக இருக்கலாம், அல்லது தன்னுடைய அதாவது மனைவியை இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் விட்டுவிட்டு சென்ற அந்த காலப்பகுதியாக இருக்கலாம். பல விடயங்கள், பல சோதனைகளுக்கு இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் முகம் கொடுத்தது இந்த முஹர்ரமுடைய மாதத்திலே. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியார்களே, அதே போன்று இந்த நாட்களிலே நோன்பு நோட்பது, குறிப்பாக இந்த பிறை ஒன்பது, பிறை பத்து, நாளைய தினம், நாளைய மறுதினம், இந்த இரண்டு நாட்களிலேயும் நோன்பு நோட்பது மிக பெரும் ஒரு சுன்னத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஃதலு ஸியாமி பஅத ரமலான் ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம். சொன்னார்கள், ரமலானுடைய மாதத்துக்கு பின்னால் நோன்பு பிடிப்பதிலே ஆக சிறந்த ஒரு நோன்பு இருக்குமாக இருந்தால் அது முஹர்ரம் மாதத்திலே பிடிக்கப்படக்கூடிய, நோட்கப்படக்கூடிய நோன்பு என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியார்களே, அது மாத்திரமல்லாமல் இந்த காலத்திலே நாம் இந்த இரண்டு நோன்பையும் வைத்து மிக பிரதானமான புத்திமதிகளை நாம் படித்துக் கொள்ள வேண்டும். அதிலே ஒன்றுதான் இந்த ஆஷுராவுடைய தினத்திலே நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஃபிரௌனிடத்திலே இருந்து அல்லாஹ் அவர்களையும் அவர்களுடைய கூட்டத்தையும் பாதுகாத்த நாள். அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, அநியாயக்காரர்களிடத்திலே இருந்து அல்லாஹ் பாதுகாத்த நாள். சகோதரர்களே, பெரியார்களே, நாம் ஒரு விடயத்தை உள்ளத்திலே பதிய வேண்டும். உலகத்திலே யாரெல்லாம் அநியாயம் செய்வார்களோ அது யாராக இருக்கலாம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அநியாயம் என்று வரக்கூடிய நேரத்திலே அதனை அவனுக்கு அவன் ஹராமாக்கி வைத்திருக்கின்றான். ஹதீஸில் குதுசியிலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான், யா இபாதி இன்னி ஹர்ரம்து ஸுல்ம அலா நஃப்ஸி, என்னுடைய அடியார்களே, நான் எனக்கு ஹராமாக்கி வைத்திருக்கின்றேன். எதனை? அநியாயம் செய்வதை நானே எனக்கு ஹராமாக்கி வைத்திருக்கின்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியார்களே, அந்த கொடுங்கோலன் ஆட்சியாளனான ஃபிரௌன் நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களையும் அவர்களுடைய கூட்டத்தையும் பலவிதமான முறையிலே துன்புறுத்தினான். அது மாத்திரமல்லாமல் பல்லாயிரக்கணக்கான ஆண்கள் பல பிள்ளைகளை கொன்று குவித்தவன். அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அநியாயம் செய்தவனை அல்லாஹ் மூழ்கடித்ததும் இந்த சிறப்பான ஒரு நாளிலே. அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, உலகத்திலே யாரெல்லாம் அநியாயம் செய்வார்களோ நாம் பயப்பட வேண்டும். அது யாராக இருந்தாலும் இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம், பலஸ்தீனிலே, கஸாவிலே அந்த பிரதேச மக்கள் படக்கூடிய கஷ்டங்கள், அவர்களுடைய கண்ணீர்கள். சுபஹானல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா.
இவைகளுக்கெல்லாம் ஒரு முடிவை வைத்திருக்கின்றான். அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடக்கூடிய நேரத்திலே வலா தஹ்சபன்னல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலு ஸாலிமூன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே பேசுகின்றான், அநியாயக்காரர்கள் அவர்கள் செய்யக்கூடிய அநியாயங்களை விட்டும் அல்லாஹ் மறந்தவனாக இருக்கின்றான் என்று அவர்கள் எண்ணிக்கொள்ள வேண்டாம். அல்லாஹ் பிடிப்பான், ஒரு கட்டம் வரும். அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, யாராக இருந்தாலும் தப்பிக்க முடியாத ஒரு நிலைமை. அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, அதே போன்று மிக முக்கியமான விடயம்தான் இந்த தினங்களிலே நோன்பு நோட்பதோடு இதிலே செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு விடயம்தான் இந்த தாசுஆ ஆஷுராவுடைய நோன்பு நோட்பதோடு நாம் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்து அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்ய வேண்டும். எங்களுடைய பாவங்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்ய வேண்டும். அதே போன்று முழு உலக முஸ்லிம்களுக்கும் நாங்கள் அல்லாஹ்விடத்திலே பிழை பொறுக்க தேட வேண்டும். அதே போன்று இன்னும் ஒரு முக்கியமான ஒரு அமல் தான் அந்த ஆஷுராவுடைய தினத்திலே பிறை பத்தாவது நாள் செய்யப்படக்கூடிய பிரதானமான ஒரு அமல் தான் தங்களுடைய குடும்பங்களுக்கு செலவழிப்பது. இது மிகப்பெரிய ஒரு சுன்னத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் தன்னுடைய குடும்பத்துக்கு இந்த நாளிலே செலவழிப்பார்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய செல்வத்திலே பரக்கத்தை உண்டாக்குவான், அவருடைய வாழ்நாளிலே அவருடைய வியாபாரத்திலே அனைத்தையும் அல்லாஹ் பரக்கத் செய்வான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். எனவே எங்களுடைய குடும்பங்களுக்கு செலவழிப்பதற்கு இந்த நாளிலே நாம் முன்வர வேண்டும். ஏனைய காலங்களில் செலவழிப்பதையும் விட மிக முக்கியம் கொடுத்து தேவை என்று கருதி நாம் ஒவ்வொருத்தரும் இந்த சிறப்பை அடைய வேண்டும். இதனுடைய கண்ணியங்களை பெருமதியை விளங்கி இந்த அமலை செய்து அல்லாஹுடைய பொருத்தத்தை அடைய வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு நாம் ஒவ்வொருத்தரும் இந்த அமலை செய்வோமாக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்குண்டான கூலிகளை நிரப்பமாக தருவான் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. எல்லாம் வல்ல ரஹ்மான் எங்களுடைய பாவங்களை அனைத்தையும் மன்னித்தல் புரிவானாக. யா அல்லாஹ் எங்களுடைய குற்றம் குறைகளை மன்னிப்பாயாக. நாம் அறியாத்தனமாக செய்த அத்துணை பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் இதோ இந்த வருடத்திலே இருந்து எங்களை மனித புனிதர்களாக வாழ வைப்பாயாக. யா அல்லாஹ் முஹர்ரமுடைய மாதத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். யா அல்லாஹ் சென்ற மாதங்களிலே சென்ற காலங்களிலே செய்த பாவங்கள் அனைத்தையும் நீ மன்னித்துடுவாயாக. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ் இந்த சிறப்பான காலங்களை சிறப்பான அமலாய் கொண்டு யா அல்லாஹ் நல்ல முறையிலே கழிக்க தௌஃபீக் செய்வாயாக. ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ் இந்த காலங்களை இதற்கு பின்னால் வரக்கூடிய காலங்களையும் உனக்கு பொருத்தமான முறையிலே கழிக்க நீ தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ் சென்ற காலங்களிலே நாம் செய்த தவறுகளை நாம் ஒப்புக்கொள்கின்றோம். யா அல்லாஹ், யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களுக்கு நாங்களே சாட்சியாக இருக்கிறோம். யா அல்லாஹ்.
எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய குற்றம் குறைகளை மன்னிப்பாயாக, எங்களுடைய பெற்றார்கள், உற்றார்கள், உறவினர்கள், நண்பர்கள், ஊர் மக்கள் அனைவர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய உஸ்தாத்மாருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய பெற்றார்கள், உஸ்தாத்மார்கள், ஆசார்கள் யார் யாரெல்லாம் மரணித்து மண்ணறையிலே வாழ்கின்றார்களோ அவர்களுடைய மண்ணறைகளை பொன்னறையாக ஆக்குவாயாக, சுவர்க்கத்தின் பூஞ்சோலையாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ் கொடூரமான பயங்கரமான நோய்களை விட்டும் பாதுகாப்பாயாக, வீதி விபத்துக்களை விட்டும் பாதுகாப்பாயாக, வெளியிலே தென்படக்கூடிய அசிங்கமான அருவருப்பான நோய்களை விட்டும் பாதுகாப்பாயாக, திடீர் மாரடைப்பை விட்டும் பாதுகாப்பாயாக, கேவலமான மரணத்தை விட்டும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, இந்த ஊரையும் மஹல்லாவையும் கபூல் செய்வாயாக, இந்த மஸ்ஜிதையும் மஸ்ஜிதுடைய நிர்வாகங்களையும் இந்த மஸ்ஜிதிலே கடமை செய்யக்கூடிய ஊழியர்களையும் கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ் உன்னுடைய பொருத்தத்தோடு வாழ்ந்து மரணிக்க தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ் குறிப்பாக யா அல்லாஹ் பலஸ்தீனுடைய கஸாவுடைய மக்களுக்கு நீ ரஹ்மத் செய்வாயாக. யா அல்லாஹ் அவர்கள் இழந்ததை விட சிறந்ததை அவர்களுக்கு கொடுப்பாயாக. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ் சின்னன் சிறார்கள் எல்லாம் யா அல்லாஹ் கொண்டு குவிக்கப்படுகின்றார்கள். யா அல்லாஹ் பெண்கள் எல்லாம் மானபங்கப்படுத்தப்படுகின்றார்கள். யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, இந்த காட்சியை நீ பார்த்துக் கொண்டிருக்கின்றாய். யா அல்லாஹ், யா அல்லாஹ் இதனுடைய மறைமுகமான தன்மையை நீ நன்கறிந்தவன். யா அல்லாஹ், யா அல்லாஹ் இந்த சிறப்பான மாதத்திலே கையேந்தி நிற்கிறோம். யா அல்லாஹ், யா அல்லாஹ் அந்த கொடுங்கோலன் ஆட்சியாளன் அந்த ஃபிர்அவுனிடத்திலே இருந்து நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களையும் அவர்களுடைய கூட்டத்தையும் பாதுகாத்த சிறப்பான மாதம். யா அல்லாஹ், யா அல்லாஹ் இதோ உன்னிடத்திலே கையேந்திருக்கிறோம். யா அல்லாஹ் அந்த மக்களுக்கு விடிவை கொடுப்பாயாக. யா அல்லாஹ் அவர்கள் இழந்ததை விட சிறந்ததை கொடுப்பாயாக. யா அல்லாஹ் சங்கையான ஜும்மாவுடைய தினத்திலே சிறப்பான நாளிலே மிம்பரில் இருந்து கையேந்திரோம். யா அல்லாஹ், யா அல்லாஹ் எங்களுடைய கரங்களை வெறுங்கரங்களாக ஆக்கிறாதே. யா அல்லாஹ் எங்களுடைய துஆக்களை கபூல் செஞ்சிரு. யா அல்லாஹ் முஸ்லிம்கள் எங்கெல்லாம் செழிந்து வாழ்கின்றார்களோ நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுப்பாயாக, ஆரோக்கியத்தையும் ஆஃபியத்தையும் கொடுப்பாயாக, கண்ணியமாக வாழ வைப்பாயாக. யா அல்லாஹ் யாரிடத்திலும் யா அல்லாஹ் கேவலப்படுத்திடாதே. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ் யாருக்கு முன்னாலேயும் தலை குனிய வச்சிடாதே. யா அல்லாஹ், யா அல்லாஹ் தலை நிமிர்ந்து வாழ தௌஃபீக் செய்வாயாக. முஸ்லிம்களுடைய செல்வங்களை பாதுகாப்பாயாக, வியாபார ஸ்தலங்களை பாதுகாப்பாயாக, மஸ்ஜிதுகளை, மதரசாக்களை, மர்க்கஸ்களை பாதுகாப்பாயாக, தீனுடைய இடங்களை பாதுகாப்பாயாக, முஸ்லிம்களுடைய அடையாள சின்னங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய துஆக்களை கபூல் செய்வாயாக, ஏற்றுக்கொள்வாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹ்.